வணக்கம், Empower trichy சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளோட சேனல்ல நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேண்ட் சம்பந்தப்பட்ட ஒரு வீடியோ. அதாவது திருச்சியில இருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்குள்ள தார் ரோடு ஸ்பேஸ்ல வந்து ஒரு இடம் வந்து சேல்ஸுக்கு இருக்கு. நீங்க இது போல திருச்சி சிட்டில இருந்து கொஞ்சம் பக்கமாக வந்து நம்ம வந்து ஒரு இடத்த வந்து வாங்கி ஒரு பெஸ்ட்டான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ அல்லது வந்து நம்ம வந்து ஒரு இடத்த வாங்கி நம்ம ஒரு தோட்டம் அல்லது பண்ணை அமைக்க விரும்புறோம் அப்படின்னா இந்த இடம் வந்து சூட்டபுளாக இருக்கும். அதனால இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த இடம் வந்து சரியாக எந்த லொகேஷன்ல அமைஞ்சிருக்கு, இதோட விலை என்ன அப்படிங்கிறதை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். தார் ரோடு ஸ்பேஸில் அமைந்துள்ள இந்த மூணு ஏக்கர் இடம் வந்து விராலிமலையிலிருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. அதாவது விராலிமலை டு கீரனூர் செல்லக்கூடிய மெயின் ரோட்ல ஆலங்குளம் என்ற கிராமத்துல தான் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. விராலிமலை ஏரியா எங்க இருக்குங்கிறது நமக்கு வந்து தெரியும். திருச்சி மதுரை பைபாஸ்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஊர் விராலிமலை. அதுபோல திருச்சி பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து விராலிமலைக்கு ஒரு பத்து கிலோமீட்டர் வரும். விராலிமலையிலிருந்து இந்த இடத்துக்கு ஒரு ஏழு கிலோமீட்டர், மொத்தத்துக்கு இப்ப திருச்சியில இருந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு கிலோமீட்டருக்குள்ளேயே இந்த இடம் வந்து வந்துடும். அதனால கரெக்டான கிலோமீட்டர் நம்ம கால்குலேட் பண்ண முடியாது. ஸோ திருச்சி சிட்டில இருந்து நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப பக்கமா இருக்கும். அதுபோல நம்ம வந்து கீரனூர்ல இருந்தோ அல்லது வந்து நம்ம விராலிமலை அல்லது மணப்பாறையில இருந்து வந்தாலும் விராம விராலிமலை வழியாக இந்த இடத்துக்கு வரலாம். முக்கியமான ரூட் வந்து விராலிமலை டு கீரனூர் செல்லக்கூடிய மெயின் ரோட்ல ஆலங்குளம் என்ற கிராமத்துல தான் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. இப்ப நம்ம பாக்குற இதே இடம் தான், அதாவது ரைட் சைடு. இப்ப நம்ம வந்து உள்ள இருந்து இந்த மெயின் ரோடு ஸ்பேஸ் எவ்வளவு தூரம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துருவோம். அதாவது அந்த ரோடு ஸ்பேஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு போஸ்ட் மரம் தெரியுது பாருங்க. ரைட் சைட்ல வந்து நாலாவது போஸ்ட் மரம் வரைக்குமே வந்து இந்த ரோடு ஸ்பேஸ், ஒரு போஸ்ட் மரம் எவ்வளவு தூரம் எத்தனை அடி அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியும். கிட்டத்தட்ட ஒரு நூறு அடி டிஸ்டன்ஸ்ல அந்த ஒரு போஸ்ட் மரம் வந்து வச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு நானூறு அடிக்கு மேல ரோடு ஸ்பேஸ் இருக்கு. அப்படியே லெஃப்ட் சைடு உள்ள இடம், ரைட் சைடு கிடையாது. இது வந்து ஃபுல்லா ரோடு ஸ்பேஸ். இந்த இடம் வந்து எம்டி லேண்டு தான். நம்ம தான் வாங்கி நம்ம வந்து தோட்டம் அல்லது பண்ணை அமைக்க என்ன மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நம்ம வாங்க விரும்புகிறோமோ நம்ம வந்து வாங்கி இடத்த வந்து நம்ம சீர்திருத்தம் பண்ணணும். இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே வீடு இருக்கு, பக்கத்துலேயே தோட்டமே இருக்கு. அதாவது இந்த வரப்பு தெரியுது பாருங்க, அப்படியே ரைட் சைடு உள்ள இடம் தான். லெஃப்ட் சைடு வந்து வேற ஒருத்தவங்க வயல். அவங்க வந்து பார்த்தோன்னா தென்னை மரம்லாம் வச்சிருப்பாங்க. அப்புறம் சின்ன சின்ன விவசாயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்மளோட இடம் வந்து எம்டி லேண்டா இருக்கு. நாம வந்து ரோடு ஸ்பேஸ்ல இருக்கிறதுனால நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கலாம், அல்லது வந்து நம்ம வந்து தோட்டம் அல்லது பண்ணை அமைக்க விரும்பினாலும் நம்ம வந்து இடத்த வந்து பயன்படுத்தலாம். ஏன்னா இடம் வந்து சமமாக இருக்கு, ரோடு ஸ்பேஸ் நல்லா நீளமான ரோடு ஸ்பேஸ் இருக்கு. இடத்த வந்து நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இடம் வந்து உங்களுக்கு பிடிக்கும். இந்த இடத்தோட விலை என்ன அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்துருவோம். விராலிமலை டு கீரனூர் மெயின் ரோட்ல ஆலங்குளம் பக்கத்துல அமைந்துள்ள அந்த மூன்று ஏக்கர் இடத்தோட விலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து இருபத்தி அஞ்சு லட்சம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த இருபத்தி அஞ்சு லட்சமும் வந்து ஃபைனலான ரேட்டு கிடையாதுங்க. நாம இடத்த வந்து பார்க்குறோம். நம்ம வந்து இது போல ஒரு இடத்த வாங்கணும், தன்னால தார் ரோடு ஸ்பேஸில் அமைந்துள்ள ஒரு இடத்த வந்து வாங்கணும்னு நீங்கள் வந்து விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இடத்த வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடம் வந்து உங்களுக்கு பிடிக்கும். நம்ம வந்து ஃபைனலாக பேசும்போது இந்த விலை வந்து இன்னும் குறைச்சி ஃபைனல் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த இடத்த வந்து நீங்கள் பார்க்க விரும்புறீங்க அப்படின்னா உடனே வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அருமையான தகவல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிருங்க, உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.